வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் முறுக்கு, தட்டை, சீடை மூணுமே ஒரே மாவு வச்சு செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்போவுமே பண்டிகை சீசனில் பலகாரம் செய்யணும்னா ஒரு பெரிய கஷ்டமாக தோணும். தனித்தனியாக மாவு அரைச்சி தனித்தனியாக மாவு கலந்து நம்ம செய்யணும்னா ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக நம்ம டக்குன்னு சாமி கும்பிட்றதுக்கு எப்படி நம்ம பலகாரம் ரெடி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க, இந்த ஒரே மாவில் ஈஸியாகவும் குயிக்காகவும் எப்படி பலகாரம் செய்யுதுன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கலந்து எடுக்கிறதுக்கு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நாலு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சமாக செய்யறதுனால சின்ன கப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கப்போட அளவை மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நாலு கப்பு கோதுமை மாவு இந்த பவுலில் சேர்த்தாச்சு. அடுத்து இதே கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற இடியாப்ப மாவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ரெண்டு மாவுமே ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ஒரு பிளேட் வச்சு வச்சுருக்கேன். இதில் ஒரு துணியை போட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை இந்த துணியில் போட்டுக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். அப்போ தான் நமக்கு முறுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இந்த மாவை சேர்த்துட்டு அழுத்தியெல்லாம் விடக்கூடாது, சும்மா அப்படியே கலந்து விட்டுட்டு துணியை போட்டு மூடிட்டு பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் நல்லா வேகட்டும். இப்போ இட்லி பாத்திரத்தில் மாவு வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவும் பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வருது. மாதிரி மாவு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் மாவு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா உடச்சி எடுத்துக்கணும். மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எந்த கப்பில் மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உடச்ச கடலை பொடி சேர்த்துக்கலாம். கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். அடுத்து வாசனைக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்க்குறேன். நீங்கள் நெய், டால்டா அப்படி இல்லைன்னா வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எதுவுமே இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த நெய் எல்லா மாவுலேயும் கலந்து வரா மாதிரி நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் மாவை எடுத்து இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். ஒருவேளை உங்களுக்கு மாவு இந்த மாதிரி பிடிக்க வரலன்னா இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து கலந்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையிலையும் ஒட்டக்கூடாது. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாவை மூணாக பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாவை எடுத்து முறுக்கு செய்யறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா முறுக்கு செய்யறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மீதி இருக்கிற மாவை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு பாதி பார்த்திங்கன்னா தட்டை செய்யறதுக்கு, மீதி இருக்கிறத நம்ம சீடை செய்யறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதையும் பிரித்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து சீடை மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவி மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். மாவில் ஏற்கனவே எள், உப்பு, நெய் எல்லாமே சேர்த்துட்டோம். அதனால் தேங்காய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு சீடை மாவு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சீடை மாவு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். சீடை உருட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மூணு விரல்களை வச்சு மட்டும்தான் நம்ம உருட்டணும். உள்ளங்கையில் வச்சு உருட்டக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மூணு விரலை வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. சீடையை நீங்கள் உள்ளங்கையில் வச்சு உருட்டினீங்கன்னா அது உள்ளே காற்று போயிட்டு நமக்கு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உள்ளங்கையில் வச்சு உருட்டாதீங்க. இந்த மூணு விரலை வச்சு மட்டும் உருட்டுங்க. எடுக்கிறதும் பார்த்திங்கன்னா மாவு இந்த மாதிரி ஒரு விரலில் கொஞ்சமாக எடுத்து உருட்டினீங்கன்னா எல்லாமே ஒரே சைஸில் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி எல்லா மாவுமே உருட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம சீடை எல்லாமே உருட்டி வச்சாச்சு. இது ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். அடுத்து தட்டை செய்கிறதுக்கான மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்க்கணும். இந்த மாவுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம உப்பு, எள் எல்லாமே சேர்த்துருக்குறோம். அதனால் காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மாவில் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற மிளகாய்த்தூள் எல்லா இடத்துலையுமே சேர்ந்து கலந்து வரும். மாவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நம்மளுக்கு தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக கலந்து எடுத்தாச்சு. இப்போது நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிரித்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது டக்கு டக்குன்னு தட்டி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் எந்த சைஸ்க்கு உங்களுக்கு தட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக தட்டுற மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மாவு ஃபுல்லாகவே உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட தட்டைக்கான மாவும் உருட்டி ரெடியாக வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இது எல்லாமே காஞ்சி போகாமல் ஒரு துணி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பிளேட்டில் எண்ணெய் கவரை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் இல்லாட்டினா நெய் ரெண்டுத்தில் ஏதாவது தடவிக்கோங்க கொஞ்சமாக. நம்ம ஃபஸ்ட்லேயே ரெடி பண்ணி வச்சுருந்த முறுக்கு மாவை முறுக்கு குழலில் சேர்த்துக்கலாம். முறுக்கு அச்சு பார்த்திங்கன்னா நான் இந்த மூணு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி தேன் குழல் அச்சு தான் எடுத்துருக்கிறேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். இப்போ முறுக்கு புழிஞ்சிக்கலாம். முறுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் கவரில் நீங்கள் புழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எடுத்து போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு முறை போட்டு வேகிறதுக்குள்ளே இன்னொரு முறை ரெடியாக நம்ம புழிஞ்சு வச்சுக்கலாம். அது நமக்கு எடுத்து போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கரண்டியில் போடுறது ஈஸியாக இருந்ததுன்னா நீங்கள் கரண்டியில் கூட புழிஞ்சு வச்சுக்கலாம். நான் எப்போதுமே இந்த மாதிரி ஒரு கவரில் தான் புழிஞ்சு வச்சுக்குவேன். முறுக்கு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி புழிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி முறுக்கு புழிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக வரும். டக்கு டக்குன்னு எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை இதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நீங்கள் வச்சுருக்கிற கடாயில் எந்த அளவுக்கு முறுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பீஸ் மட்டும் போடுறேன். முறுக்கு போட்டுட்டு உடனே திருப்பக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பிக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ முறுக்கு பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ஸ்லோவாக ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. முறுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு ஒரு பாதி அளவுக்கு மேலே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துடலாம். இப்போ முறுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயில் அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு சூப்பராக வெந்து வந்திருக்குது. கலரும் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற மாவுலேயே முறுக்கு போட்டு எடுத்துடலாம். அடுத்து இப்போது சீடை செய்ய போகிறோம். இந்த சீடை பார்த்திங்கன்னா நம்ம உருட்டி ரெடியாக வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்தும் ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா சீடைனால எல்லாருமே பயப்படுவீங்க, அது வெடிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சீடை வெடிக்காது, இருந்தாலும் நீங்கள் ஒரு பிளேட் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்த உடனே எல்லா சீடையும் எண்ணெயில் போடாதீங்க. ஒன்றே ஒன்று எடுத்து போடுங்க. போட்டுட்டு அந்த பிளேட்டை வச்சு மூடி வச்சுக்கோங்க. வெடிக்குதா என்ன அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இது வெடிக்காது, இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம போட்ட ஒரு சீடை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்குது, வெடிக்கலாம் இல்லை. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். அடுத்து நம்ம உருட்டி வச்சுருக்கிற சீடையிலேருந்து பாதி அளவுக்கு மட்டும் எண்ணெயில் சேர்க்குறேன். இதை நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்த்திங்கன்னா எண்ணெய் மேலே தெறிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு கரண்டியில் சேர்த்துட்டு கிட்டவாக இருந்து போட்டுக்கோங்க. அவுட் இருந்ததுன்னா மறுபடியும் அது பாதி அளவுக்கு வேகிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்காக தான் வச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பிளேட் எடுத்துட்டேன். இது நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். போட்ட உடனே கலந்து விடக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் கலந்து விடுங்க. இப்போ சீடை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாமே ஒன்று போல் வெந்து வரும் நமக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒரே மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ சீடை பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் வெளியில் எடுத்துடலாம். இதை பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு முறை போட்டு எடுக்கணும். அதனால் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மீதி இருக்கிற சீடையை இப்போ எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் டைம் போட்ட சீடையும் அதே மாதிரி முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கிறோம். அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போது நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு டைம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா சீடை பார்த்திங்கன்னா உள்ளேயும் வெளியிலையும் நல்லா வெந்து வரும், நல்லா கலரும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் பத்து நாள் வச்சுருந்து சாப்பிட்டீங்கன்னா கூட அந்த கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் இந்த மாதிரி ரெண்டு டைம் போட்டு எடுக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ சீடை பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வெந்து வந்திருக்குது பாருங்கள். பிளேட்டில் போடும்போதே நல்லா சத்தம் வர அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ சீடையும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து தட்டை செய்கிறதுக்கு மாவு உருட்டி ரெடியாக வச்சுருக்கிறோம். அதையும் தட்டி எடுத்துக்கலாம். முறுக்கு புழிஞ்சால் அதே கவர்லேயே தட்டி ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அதுலேயே தட்டி எடுத்துக்கலாம். இப்போ தட்டையும் ரெடியாக தட்டி வச்சாச்சு. அடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டை சேர்த்துட்டு அது நல்லா வெந்து மேலே மிதந்து வந்ததுக்கப்புறம் இன்னொன்று சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிறது எல்லாமே இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம சேர்த்த தட்டைகள் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்லோவாக திருப்பி விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தட்டை எல்லாமே ரெண்டு பக்கமும் செவந்து சூப்பராக வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஒரே மாவில் முறுக்கு, சீடை, தட்டை மூணுமே செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.